வைகாசி விசாகத்தை முன்னிட்டு திருப்பரங்குன்றத்தில் குவிந்த பக்தர்கள் குடம் குடமாய் பாலபிஷேகம் செய்து பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க தரிசனம். வைகாசி விசாகம் என்பது முருகக் கடவுள் அவதரித்த நாளாகும். வைகாசி மாதம் வரும் விசாக நாள் இதுவாகும். விசாகம் ஆறு நட்சத்திரங்கள் ஒருங்கு கூடியதொன்று. இதனால் முருகனும் ஆறு முகங்களோடு திகழ்பவர் என்பது ஐதீகம். இந்நாள் சோதி நாள் எனவும் அழைக்கப்படுவது உண்டு. உயிர்களுக்கு நேரும் இன்னலை நீக்கும் பொருட்டு சிவன் ஆறு முகங்களாக தோன்றி தம் திருவிளையாடலால் குழந்தையானது இந்நாளில். மக்கள், விலங்குகள், தாவரங்கள் எல்லாம் ஓர் உயிராகி இணைக்கப்பட்டிருக்கும் உண்மையை விளக்குதலே இந்நாளின் கருத்தாகும். இதனால் சைவர்கள் இந்நாளில் நோன்பிருந்து கோவில்களில் சிறப்பாக கொண்டாடப்படுவர். இதனால் சைவர்கள் இந்நாளில் நோன்பிருந்து கோவில்களில் சிறப்பாக கொண்டாடுவர். அந்த வகையில் முருகன் அவதரித்த நாளை கொண்டாடும் வகையில் முருகனின் அறுபடை வீடுகள் உட்பட உலகெங்கும் உள்ள அனைத்து முருகன் ஆலயங்களிலும் வைகாசி விசாக திருவிழா கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் முருகப்பெருமானின் முதற்படை வீடான மதுரை திருப்பரங்குன்றம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் இருந்து பாத யாத்திரையாக நடந்து வந்து முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்தனர். மேலும் சில பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் அரோகரா கோஷம் முழங்க பக்தி பரவசத்துடன் பாலாபிஷேகம் செய்து தரிசனம் செய்தனர். வைகாசி விசாகத்தை முன்னிட்டு காவல்துறை சார்பில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. மேலும் பக்தர்களின் வசதிக்காக கோவில் வளாகத்தில் சிறப்பு மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
வாங்கிக்கங்க. பத்து ரூபா டிக்கெட்டு, அந்த டிக்கெட்டை வாங்கிக்கங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. கொஞ்சம் அப்படியே அப்படியே அமைதியா போங்க. சின்ன குழந்தைகளை கையில் பிடிச்சிக்கங்க. பால் கூட டிக்கெட் வாங்காதவங்க தயவு செய்து வாங்கிருங்க. எல்லா இடமும் வாங்க. அனைத்து பக்தர்களும் பால் கூட டிக்கெட்டு, பால் அபிஷேக டிக்கெட்டு வாங்கிக்கலாம். டிக்கெட்டு வாங்கி தருமாறு திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தாங்கள் திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க. அமைதியா பேசுங்க.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.